ஆக இந்த அதிகாரிங்க வந்து பாத்தீங்கன்னா குடிசை மாற்று வாரியத்தை இன்னைக்கு இந்த வீடெல்லாம் கட்டி தை மாசம் நம்ம குடி புகுந்துக்கணும். மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்க வேண்டிய ஒர்க் ஆர்டர் இவங்க கிட்ட பேசி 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 எனக்கே மறுத்து போச்சு. அது இது வரைக்கும் இவ்வளவு காலதாமதம் தான் இல்லை. குடிசை மாற்று வாரியம் ஏன் இவ்வளவு ஸ்லோவா இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆக குடிசை மாற்று வாரியம் சரியா செயல்படல. ஆக அமைச்சர் சொல்றதெல்லாம் வேகமா செய்யுங்க, கொடுங்க, பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஒர்க் ஆர்டர் பாத்தீங்கன்னா நான் என்னோட ரெஃபரன்ஸ் போன வருஷம் ரெண்டாவது மாசம் நான் கொடுத்துருக்கேன். இது ஒர்க் ஆர்டர் ரெடியாகி மூணு மாசம் நாலு மாசம் ஆயிடுச்சு. எந்த அதிகாரி கொடுக்கறது, எப்படி கொடுக்கறதுன்னு இவங்களுக்குள்ளே ஒரு பேசி இன்னைக்கு வந்து ஒர்க் ஆர்டர் கொடுத்துருக்குறோம். எல்லாமே நீங்க பணி துவக்கியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலையும் அதுக்கு உண்டான அதிகாரிகளை வச்சு உடனடியா நீங்க கடைக்கால் போட்டு ஒரு பில்லு வாங்குங்க. அடுத்த பில்லு செவுரு மட்டை வரைக்கும், மோல்டிங் மட்டை வரைக்கும் கட்டிட்டு பில் வாங்குங்க.